மதியம் 3 மணியளவில் அபு மருத்துவமனையை நோக்கி ஆம்புலன்ஸ் வெகு விரைவாக உள்ளே வந்தது. ஆம்புலன்ஸிலிருந்த ரஞ்சித்தை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். அவசர சிகிச்சை பிரிவிற்கு முன் ரஞ்சித்தின் அப்பா கமலேஷ் மற்றும் தாய் பூரணி அழுது கொண்டு நின்றனர். அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியே வந்த மருத்துவர் ரஞ்சித்தின் அம்மா அப்பாவிடம், நாங்கள் ஏற்கனவே சொன்னதுதான், ரஞ்சித் ஆபத்தான கட்டத்தை எட்டிவிட்டார். இனிமேல் ரஞ்சித்தை காப்பாற்றுவது மிகவும் கடினம். எனவே வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள். இங்கு அனுமதிப்பதினால் உங்களுக்கு செலவுதான் அதிகமே தவிர அவரை காப்பாற்றுவது என்பது ஒரு பொழுதும் நடக்காத காரியம் என்றார் மருத்துவர். ரஞ்சித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விஷயம் அறிந்த அவனது நண்பர்கள் அன்பு, பிரவீன், சந்தோஷ் மூவரும் மருத்துவமனைக்கு வந்தனர். அப்போது மருத்துவர் ரஞ்சித்தின் பெற்றோரிடம் சொல்லிக் கொண்டிருந்த விஷயத்தை அறிந்தவர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. என்னது, ரஞ்சித் இறக்கப் போகிறானா? அவனுக்கு என்ன ஆயிற்று என்று தெரியாமல் அப்படியே உறைந்து போய் அமர்ந்து விட்டனர். மூவருக்கும் பழைய நினைவுகள் மனதில் ஓடியது. முதன் முதலாக 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதுதான் அவனை பார்த்தனர். ரஞ்சித் அப்பொழுதுதான் அந்த பள்ளியில் புதிதாக சேர்ந்தான். ரஞ்சித் அந்த பள்ளியில் சேர்வதற்கு முன்பிருந்தே சந்தோஷ், பிரவீன், அன்பு மூவரும் இணைப்பிரியா நண்பர்கள். அன்றுதான் ரஞ்சித் முதன் முதலாக வகுப்பறைக்கு வருகிறான். அப்பொழுது ரஞ்சித்தை பார்த்த மூவரும், ரஞ்சித் பார்ப்பதற்கு மிகவும் நன்றாக படிக்கும் பையன் போல் உள்ளான், இவன் நமக்கு செட்டாக மாட்டான் என்று ஒதுக்கிவிட்டனர். ஏனென்றால் இவர்கள் மூவரும் கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ். வகுப்பு ஆசிரியரின் அறிவுறுத்தலின் பெயரில் ரஞ்சித் தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். என் பெயர் ரஞ்சித். நான் 8ஆம் வகுப்பு வரை வேறு ஊரிலிருந்து படித்து கொண்டிருந்தேன். இப்பொழுது எனது அப்பாவிற்கு இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைத்ததால் நான் இப்பொழுது இந்த பள்ளியில் புதிதாக 9ஆம் வகுப்பு உங்களுடன் சேர்ந்து படிக்க வந்துள்ளேன் என்று கூறினான். அதன் பிறகு எப்பவும் போல பாடம் நடத்தப்பட்டது. மதிய உணவு இடைவெளியின் பொழுது மதிய உணவுக்கு பின்னர் நண்பர்கள் மூவரும் சேர்ந்து ரஞ்சித்தை கலாய்க்கலாம் என்று அவனை அழைத்தனர். டே ரஞ்சித், இங்க வா என்று அழைத்தனர். ரஞ்சித் அவர்கள் அருகில் சென்று அமர்ந்தான். எதற்கு என்ன கூப்பிட்டீங்க என்று கேட்டான். எதுக்குன்னு சொன்னாதான் இருப்பியா என கேட்டான் பிரவீன். அப்படி இல்லை, எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன் என்று கூறினான். சரி சரி, இன்று நீ பள்ளிக்கு புதிதாக வந்துள்ளாய், அதனால் உன்னை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று அழைத்தோம் என்று சந்தோஷ் கூறினான். என்னை பற்றி நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் கேளுங்க, நான் சொல்றேன் என்ற ரஞ்சித்தை பார்த்து, பாருடா நம்மளையே இவன் கலாய்க்கிறான் என்றான் அன்பு. எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லு, இல்லைன்னா உன்னோட திறமை என்னன்னு சொல்லு என்று கேட்டதும் ரஞ்சித் சொன்னான். நான் நல்லா காமெடி சொல்லுவேன், சொல்லட்டுமா என்று கேட்டான் ரஞ்சித். நீ முதல்ல சொல்லு, அது காமெடியா இல்லையான்னு நாங்க சொல்றோம் என்றான் சந்தோஷ்.
ஒரு குழந்தை அழுதுட்டு இருந்துச்சு. எதுக்கு அழறீன்னு கேட்டதுக்கு, நேற்று இரவு எங்கள் வீட்டுக்கு திருடன் வந்து நகை, பணம், டிவி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கா நீ அழுகிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை சொல்லிச்சாமா, நான் அதுக்கு அழுகலை, நான் எவ்வளவோ சொல்லியும் என் ஸ்கூல் பேக்கை எடுத்துட்டு போகாமல் போயிட்டான், அதனால தான் அழுகிறேன் என்று சொல்லிச்சாமா. டேய் ரஞ்சித், மொக்க ஜோக்கா இருந்தாலும் செமையா இருக்குடா. ஒன்று பண்ணுறியா, இனிமேல் நீயும் எங்கள் நண்பர்கள் குரூப்பில் சேர்ந்துக்கோ, எங்கள் கூட கடைசி பெஞ்சுக்கு மாறிடுடா. நீ படிச்சுக்கோ, வேண்டான்னு சொல்லலை, எங்களுக்கு படிப்பெல்லாம் செட் ஆகாது. அதனால் அவ்வப்போது எங்களுக்கு இப்படி ஒரு மொக்க காமெடியெல்லாம் சொல்லி எங்கள் கூட நல்லா ஜாலி பண்ணிட்டு இருந்தேன்னா போதும் என்று கேட்டுக்கொண்டனர். ரஞ்சித் மிகவும் நல்ல பையன். எல்லோருடனும் சீக்கிரம் சேர்ந்து கொள்வான். அவனை வெறுப்பவர்கள் யாரும் இல்லை, அவனை விரும்பியவர்கள்தான் அதிகம். ஏனென்றால் அவன் அனைவருக்கும் உதவிகள் நிறைய செய்வான். யார் மனதிலும் புண்படுத்த மாட்டான். மிகவும் பண்பானவன். ரஞ்சித்தும் அவர்கள் கேட்டுக்கொண்ட மாதிரி அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். அன்று முதல் ரஞ்சித், அன்பு, சந்தோஷ், பிரவீன் 4 பேரும் இணைப்பிரியா நண்பர்களாக மாறினர். தினமும் மதிய உணவை ஷேர் பண்ணி சாப்பிடுவார்கள். ரஞ்சித்தின் மொக்கை ஜோக் எல்லாம் கேட்டு விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். விடுமுறை நாட்களில் யாராவது ஒருவர் வீட்டிற்கு அனைவரும் போய் மாலை வரை விளையாடுவார்கள். யாரையும் இடையூறு பண்ணாமல் அமைதியாக விளையாடுவார்கள் என்பதால் அவர்கள் பெற்றோரும் அவர்கள் விளையாட அனுமதி கொடுத்தனர். இப்படியே 9ஆம் வகுப்பு முடிந்து 10ஆம் வகுப்பிற்குள் காலடி எடுத்து வைத்தனர் 4 பேரும். டேய், இனி நாம 10ஆம் வகுப்பு வந்துட்டோம், இனிமேல் நல்லா படிக்கணும் என்ற ரஞ்சித்திடம், டேய் நீ படி, நாங்கள் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் எங்களை படிக்க சொல்லாதடா என ஒரே குரலில் 3 பேரும் சொல்லிவிட்டனர். முதல் மதிப்பெண் வாங்க வேண்டாம், ஆனால் ஒரு 50% மதிப்பெண் ஆச்சு வாங்குங்க என ரஞ்சித் கேட்க வேறு வழியில்லாமல் 3 பேரும் படிப்பதாக ஒப்புக்கொண்டனர். சரி, மொக்க ஒன்று போட்டு ஆரம்பிக்கலாம், அப்போதான் படிக்க ஆர்வம் வரும் என்றதுமே ரஞ்சித், நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று ஆரம்பித்தான். மயிலே மயிலே என்றால் இறகு போடாது, ஏன் தெரியுமா என்றான். ஏன், அதனோட பேர் என்னன்னு அதுக்கே தெரியாதா என்று சொன்ன அன்புவிடம், டே அன்பு, சொல்லணும்னு ஏதாச்சும் சொல்லாதடா, கொஞ்சம் அமைதியா இரு, நீயே சொல்லுடா, எங்களுக்கு தெரியல என்று சந்தோஷ் சொன்னான். ஏன்னா அதுக்கு தமிழ் தெரியாது என்று சொல்லிவிட்டு சிரித்தான் ரஞ்சித். டேய் போதும்டா, இனி உன் ஜோக் கேட்க நான் வரல, அதுக்கு படிக்கவே செய்யலாம் போல என்று சொல்லி போலியாக படிப்பது போல புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டான் பிரவீன். அன்று முதல் ரஞ்சித்திற்காக படிப்பதென முடிவெடுத்து நால்வரும் ஒன்றாக படிக்க ஆரம்பித்தனர். ரஞ்சித் தினமும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பது, தினமும் எழுதி பார்ப்பது என அவர்கள் 3 பேருக்கும் சொல்லிக் கொடுத்தான். விடுமுறை நாட்களில் கூட 4 பேரும் நன்றாக படித்தனர் என்றே சொல்லலாம். ஆனால் தினமும் படிக்க ஆரம்பிக்கும் முன்னரே இன்றைய மொக்கை ப்ளீஸ் என்று ஆரம்பிப்பனர் மூவரும். ரஞ்சித்தும் இதை வழக்கமாக்கினான். தினமும் வகுப்பறைக்கு வந்ததும் இன்றைய கடிஜோக் என்று தினமும் ரஞ்சித் சொல்ல ஆரம்பித்தான்.
இப்படியே நாட்கள் ஓடின. 10ஆம் வகுப்பு இறுதித் தேர்வு நெருங்கியது. 4 பேரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் என படிக்க ஆரம்பித்தனர். சந்தோஷ், அன்பு, பிரவீன் மூவரின் பெற்றோர்களுக்கும் இவர்கள் படிப்பது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நாம என்ன சொன்னாலும் படிக்கவே மாட்டானுங்க. பாஸ்மார்க் வாங்கவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்ப பாரு ரஞ்சித்தின் நல்ல நட்பு இவர்களை எப்படி மாற்றிவிட்டது என்று ரொம்ப பெருமையாக நினைத்தார்கள் மூவரின் பெற்றோர்களும். மூவரின் பெற்றோர்களுக்கும் ரஞ்சித்தை தன் சொந்த மகனாகவே பார்க்க ஆரம்பித்தனர். தேர்வுக்கு ஒரு வாரம் இருக்கும் முன்னர் திடீரென பள்ளியில் ரஞ்சித் மயங்கி விழுந்தான். உடனே ரஞ்சித்தின் பெற்றோருக்கு தகவல் கொடுத்து ரஞ்சித்தை மருத்துவமனையில் அனுமதித்தனர். அந்த நாள் ரஞ்சித்தின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது என்பது கமலேஷ் மற்றும் பூரணி அறியாத ஒன்று. அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியே வந்த மருத்துவர் கமலேஷிடம், நாங்கள் கூறும் விஷயத்தை நீங்கள் பொறுமையாக கேளுங்கள். உங்கள் மகன் ரஞ்சித்துக்கு இருதய பிரச்சனை உள்ளது. அதை சரி செய்வது என்பது மிகவும் கடினம். ஏனென்றால் ரஞ்சித் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டான். ஆரம்ப கட்டமாக இருந்தால் கண்டிப்பாக சரி செய்யலாம். இறுதி கட்டம் என்பதால் எந்த முயற்சி எடுத்தாலும் அது வீணாகத்தான் போகிறது. ஒரு 2 அல்லது 3 ஆண்டுகள் அவன் உயிருடன் இருப்பான். அதுவரை அவனிடம் இதை கூறாமல் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று மருத்துவர் கூறினார். இதை கேட்ட கமலேஷ் மற்றும் பூரணி சத்தமிட்டு அழ ஆரம்பித்து விட்டனர். எவ்வளவு செலவு ஆனாலும் சரி, என் பையனை காப்பாற்றுங்கள் என்று கமலேஷ் கேட்டுக்கொண்டார். பணத்தை பற்றிய பிரச்சனை இது இல்லை. இது இறுதி கட்டம் என்பதால் எங்களால் மட்டுமல்ல வேறு யாராலும் உங்கள் மகனை காப்பாற்ற இயலாது. இருக்கும் வரை அவனை சந்தோஷமாக பார்த்து கொள்வதுதான் நல்லது. முடிந்தவரை ரஞ்சித்திற்கு உண்மை தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு மருத்துவர் சென்று விட்டார். நடப்பது என்ன என்பதை முழுதாக புரிந்து கொள்வதற்கு கமலேஷுக்கும் பூரணிக்கும் அதிக நேரம் எடுத்தது. நமக்கு இருப்பதே ஒரு பையன், அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு என்று கதறி அழுதாள் பூரணி. மனைவியை சமாதானம் செய்வதா இல்லை என்ன செய்வது என்று புரியாமல் நின்றிருந்தான் கமலேஷ். இருவரும் யாரிடமும் சொல்ல முடியாமல் தனது துக்கத்தை தங்களுக்குள்ளேயே வைத்து கொண்டனர். ரஞ்சித்திற்கும் தெரியாமல் பார்த்து கொண்டனர். கண் விழித்து பார்த்த ரஞ்சித், எனக்கு என்ன ஆச்சு அப்பா என்று கேட்டதும் அழுதே விட்டான் கமலேஷ். உனக்கு ஒண்ணுமில்ல தம்பி, சாதாரண மயக்கம்தான். ஒரு 2 நாட்கள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு வீட்டிற்கு செல்ல சொன்னார்கள். நீ அதிக நேரம் தூங்காமல் படித்து கொண்டிருப்பதால் கூட ஏற்பட்டு இருக்கலாமாம். நல்ல ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க என்று கூறி சமாளித்தான் கமலேஷ். பூரணியிடமும் இனிமேல் அவன் முன் அழ வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதால் பூரணியும் தனது துக்கத்தை மறைத்து கொண்டாள். ஆனால் ரஞ்சித்திற்கு சிறு சந்தேகம் வந்தது. எப்பொழுதும் இப்படி நடந்து கொள்ளாத அம்மாவும் அப்பாவும் ஏதோ மறைப்பதாக அவன் உணர்ந்தான். ஆனால் அவர்களிடம் அதை அவன் கேட்டுக்கொள்ளவில்லை. சரி, பார்த்து கொள்வோம் என்று அவனும் அதை சாதாரணமாக விட்டுவிட்டான். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரஞ்சித்தை பார்க்க சந்தோஷ், பிரவீன், அன்பு மூவரும் தனது பெற்றோர்களுடன் வந்து பார்த்துவிட்டு சென்றனர். அப்போது கூட மூவரும் ரஞ்சித்தை விடவில்லை.
டேய், உன் மொக்க ஜோக்க ரொம்ப மிஸ் பண்றோம், ஒரு மொக்க போடு என்று கேட்டு ரஞ்சித்தை உடனே ஒரு மொக்கை போட வைத்துவிட்டனர். 4 பேரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். அதை பார்த்த கமலேஷுக்கும் பூரணிக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அப்போ இருக்கும் நாள் வரை தனது மகன் இவருடன் இருந்தால்தான் சந்தோஷமாக இருப்பான் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். அவர்களது சந்தோஷமே அந்த 3 நண்பர்கள்தான் என்பது அனைவரது பெற்றோர்களும் உணர்ந்த ஒன்று. ஒரு 2 நாட்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரஞ்சித் பின்னர் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டான். கமலேஷுக்கும் பூரணிக்கும் தனது மகனை இப்படியே விட மனம் வரவில்லை. யாருக்குத்தான் மனம் வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். உடனே அவனை அழைத்து கொண்டு வேறு மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்து பார்த்தனர். அங்கேயும் அபு மருத்துவமனையில் மருத்துவர் கூறியது போலவே அவர்களும் கூறியதால் என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் அப்படியே தத்தளித்து விட்டனர். மகன் ரஞ்சித்திடம் சொல்லவும் முடியாமல் சொல்லாமல் இருக்கவும் முடியாமல் அவர்களது ஒவ்வொரு நாளும் கடத்தி கொண்டிருந்தனர். அன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. அன்பு, சந்தோஷ், பிரவீன், ரஞ்சித் 4 பேரும் அவர்களால் முடிந்த அளவிற்கு நன்றாக தேர்வு எழுதினார்கள். ரஞ்சித்திற்கு தேர்வின் போது சற்று உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டது. ஆனால் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தினால் அவனும் அதை கண்டுகொள்ளவில்லை. ஒரு வழியாக 4 பேரும் தங்களது தேர்வை நன்றாக எழுதி முடித்தனர். ரஞ்சித் மிகவும் நன்றாக எழுதினான். மீதி மூவரும் தங்களால் முடிந்த அளவிற்கு எழுதினார்கள். டாப்பாக வரவில்லை என்றாலும் அவர்கள் தகுதிக்கு மீறி அதிகமாகவே நன்றாக படித்து எழுதினார்கள் என்று பெருமையாகவே சொல்லலாம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்து விடுமுறையும் விடப்பட்டது. விடுமுறைக்காக ரஞ்சித்தின் பெற்றோர் அவனை அவர்களது பாட்டி ஊருக்கு அழைத்துச் சென்றனர். பாட்டி ஊரே ஒரு கிராமம் என்பதால் அங்கு அவனுக்கு இயற்கை காட்சியுடன் விளையாட மிகவும் ஏதுவாக இருந்தது. ரஞ்சித்தின் பெற்றோரும் அவனை அப்படியே விட்டுவிடவில்லை. அவனை ஊரில் விட்டுவிட்டு அவனது மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தெரிந்த அனைத்து மருத்துவமனைகளிலும் சென்று காண்பித்தனர். அனைத்து டாக்டர்களும் அபு மருத்துவமனையில் கூறியது போலவே அவனை காப்பாற்றுவது கஷ்டம் என்று கூறிவிட்டதால் என்ன செய்வது என்று புரியாமல் சொல்லவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். இதற்கு மேல் கடவுளிடம் பிரார்த்திப்பதை தவிர வேறு வழியில்லை என்று முடிவு செய்து கடவுளை பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தனர். ரஞ்சித்திற்கு அவனது பாட்டி என்றால் மிகவும் பிடிக்கும். ரஞ்சித்தின் பாட்டி கமலா அவனுக்கு நிறைய கதைகள் கூறுவார். அவனை மிகவும் அன்பாக பார்த்து கொள்வார். இப்படியே ரஞ்சித்தின் விடுமுறை நாட்கள் மிகவும் நன்றாக அவனது நண்பர்களுடனும் பாட்டியுடனும் சென்று கொண்டிருந்தது. ரஞ்சித்தைப் போலவே அன்பு, சந்தோஷ், பிரவீன் மூவரும் அவர்களது விடுமுறைகளை கொண்டாட அவரவர் சொந்த ஊருக்கு சென்று விடுமுறை நாட்களை சந்தோஷமாக கழித்து கொண்டிருந்தனர். இன்னும் ஒரு வாரத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. தேர்வு முடிவுகள் வெளியாகும் 2 நாட்களுக்கு முன்பு ஊருக்கு செல்வதாக கமலேஷ் தன் தாயிடம் கூறினான்.
சரி கமலேஷ், போயிட்டு வாங்க. அடுத்த முறை மறுபடியும் விடுமுறை விடும்போது ரஞ்சித்தை அழைத்து கொண்டு வாருங்கள். அவனுடன் இருந்த இந்த விடுமுறை நாட்கள் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் அடிக்கடி அவனை அழைத்து கொண்டு வாருங்கள். அதுவே எனக்கு நீங்கள் கடைசி காலத்தில் செய்யும் மிகுந்த உதவியாக இருக்கும் என்று கூறினாள் கமலேஷின் தாய். எனக்கும் ஆசையாகத்தான் உள்ளது அம்மா. ஆனால் அவன் இன்னும் எத்தனை நாட்கள் இருப்பான் என்று எனக்கே தெரியாதே என்று சொல்லி வீம்பி அழ ஆரம்பித்து விட்டான் கமலேஷ். இதை கேட்ட தாய்க்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா சொல்ற, என்ன ஆச்சு என் பேரனுக்கு, ஏன் இப்படி உளறிக்கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டாள் தாய். சொல்ல வேண்டாம் என்றுதான் நினைத்தேன் அம்மா, என்னால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அவனுக்கு இதயத்தில் கோளாறு உள்ளது என்று மருத்துவர் கூறிவிட்டார். அவன் இருக்கப் போகும் கொஞ்ச நாட்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்றுதான் நான் இங்கே விடுமுறைக்கு அழைத்து வந்தேன் என நடந்த எல்லாவற்றையும் தனது தாயிடம் கூறினான். இதை கேட்ட ரஞ்சித்தின் பாட்டி மிகவும் தேங்கி தேங்கி அழுதார். இனி இருக்கும் கொஞ்ச நாட்கள் நானும் அடிக்கடி அவனை வந்து பார்க்கிறேன். நீங்களும் வந்து என்னை பாருங்கள். நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அவனுக்கு ஒன்றும் ஆகாது என்று நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கள் என்று ஆறுதல் கூறினார். இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை அங்கே ஒரு உயிர் கேட்டு அதிர்ச்சி அடைந்து உறைந்து போய் உட்கார்ந்து கொண்டிருந்தது. அது வேறு யாரும் இல்லை, ரஞ்சித் தான். அம்மா அப்பாவிடம் ஏற்பட்ட மாற்றத்திற்கு இதுதான் காரணமா? அப்படியானால் நான் இந்த உறவுகளை விட்டு பிரிய போகிறோமா என்ற எண்ணம் அந்த பிஞ்சு மனதை வாட்டியது. அங்கேயே பல மணி நேரம் அமர்ந்து பல சிந்தனைகளை சிந்தித்து கொண்டிருந்தது. ஆழ்ந்த சிந்தனைகளுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்தான் ரஞ்சித். இதற்கு பிறகு நாம் மிகவும் வருத்தப்பட எந்த விஷயமும் இல்லை. நாம் வருத்தப்படுவதால் எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. நாம் இருக்கப் போவது மிகவும் கொஞ்ச நாட்கள்தான் என்பது தெரிந்த விஷயம். இருக்கும் கொஞ்ச நாட்களில் அனைவரையும் சந்தோஷமாக வைத்து நானும் சந்தோஷமாக இருக்க பழகிக் கொள்வோம் என்று அந்த குழந்தைக்கு கூட புரிந்தது. நமக்கு இந்த விஷயம் தெரியும் என்பதை ஒருபோதும் யாரிடமும் காட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தவனாக தனது நண்பர்களுடன் விளையாட சென்று விட்டான் ரஞ்சித். இப்படியே விடுமுறை முடிந்து பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் 2 நாட்களுக்கு முன்பு கமலேஷ் பணிபுரியும் ஊருக்கு மனைவி பூரணி மற்றும் தனது மகன் ரஞ்சித்துடன் கமலேஷ் ஊருக்கு சென்றான். இன்றுதான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள். 4 நண்பர்களும் தனது பெற்றோர்களுடன் 8:30 மணி அளவில் பள்ளி வளாகத்தில் ஒன்று சேர்ந்தனர். எதற்காக என்றால் பொதுத் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்வது. ஒரு வழியாக மதிப்பெண்களை உள்ளடக்கிய காகிதம் அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டது. அன்பு 82%, சந்தோஷ் 85%, பிரவீன் 86% எடுத்திருந்தனர். அடுத்ததாக ரஞ்சித்தின் மதிப்பெண்களை பார்த்த அன்பு மிகவும் சந்தோஷமாக ஓடி வந்து, டே ரஞ்சித், நீ தாண்டா நமது பள்ளியின் முதல் மாணவனா வந்திருக்க.
நமது பள்ளியில் மட்டுமல்ல மாநிலத்தின் முதல் மாணவனே நீதான். 500க்கு 500 மதிப்பெண்கள் பெற்று எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்துள்ளாய் என்று அவனை தூக்கி கொண்டு நண்பர்கள் மிகவும் கொண்டாடினர். இதனை ரஞ்சித்தின் பெற்றோர்கள் மட்டுமல்ல, அன்பு, சந்தோஷ், பிரவீன் ஆகியோரின் பெற்றோர்களும் தனது மகனே முதல் மதிப்பெண் பெற்றதாக எண்ணி மிகவும் கொண்டாடினார்கள். அது மட்டும் இல்லாது தனது மகன்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற ரஞ்சித் தான் காரணம் என்பதால் அவனுக்கு மனதார நன்றி கூறினார்கள். அன்றே 11ஆம் வகுப்பிற்கான அட்மிஷனை போட்டுக்கொண்டு நால்வரும் கிளம்பினார்கள். இப்படியே 11ஆம் வகுப்பு முடிந்து 12ஆம் வகுப்பு ஆரம்பமானது. எப்பவும் போல ரஞ்சித்தின் மொக்கையுடனே வகுப்புகள் ஆரம்பமானது. ரஞ்சித் தனக்குள்ள பிரச்சனையை இதுவரை யாரிடமும் கூறவில்லை. அவனது எண்ணம் முழுமையாக பிரவீன், அன்பு, சந்தோஷ் என்ற 3 நண்பர்களும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஒரு பெரிய இடத்தில் செல்ல வேண்டும் என்பது மட்டுமே இருந்தது. தன் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு ஒருபடி மேலாக அவர்களது மூவரின் படிப்பிலும் கவனம் செலுத்தி சொல்லியும் கொடுத்து கொண்டிருந்தான். டேய், நீங்க 3 பேரும் எப்படியாவது 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு பெரிய ஆளா வரணும். இது மட்டும்தான் என் ஆசை. கண்டிப்பா இதை நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறேன் என்று ஒரு நாள் மட்டுமல்ல தினமும் கூறிக்கொண்டே இருந்தான். இவன் இவ்வாறு கூற கூற அவனது நண்பர்களுக்கும் நாம் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. தினமும் படிப்பில் கவனம் செலுத்தி அவர்களும் நல்ல மதிப்பெண்களை பெற போராடி கொண்டிருந்தனர். இப்படியே ஒரு வழியாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்தது. 4 பேரும் மிகவும் நன்றாக தேர்வு எழுதி இருந்தார்கள். அவர்களை விட நாம் ஒரு மதிப்பெண்ணாவது கம்மியாக வாங்க வேண்டும் என்று நினைத்து தேர்வு எழுதினான் ரஞ்சித். ஏனென்றால் இந்த மதிப்பெண் அவர்களுக்கு மிகவும் முக்கியம். அவர்கள்தான் முன்னேறப் போகிறார்கள். நாம் நமது பெற்றோரின் ஆசைக்காகத்தான் 12ஆம் வகுப்பு தேர்வையே எழுதியிருக்கிறோம். என்னை விட அவர்கள் மூவரும் நன்றாக மதிப்பெண் பெற வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்து கொண்டே இருந்தான். இப்பேற்பட்ட நண்பன் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்த 3 நண்பர்களால் எப்படித்தான் பொறுத்து கொள்ள முடியும்? நீங்களே கூறுங்கள் பார்ப்போம். தன் உயிரே போய்விடும் போல இருந்தது அந்த 3 நண்பர்களுக்கும். ரஞ்சித்தின் அம்மா அப்பாவிடம் சென்று, அப்பா வருத்தப்படாதீர்கள், உங்களுக்கு நாங்கள் மூவரும் கூட மகன்கள்தான். ரஞ்சித்தை நாம் இழக்கப் போகிறோம் என்ற செய்தி உங்களை விட எங்களுக்குத்தான் வருத்தமாக உள்ளது அப்பா. இனி அவன் இல்லாமல் நாங்கள் 3 பேரும் எப்படி இருக்கப் போகிறோம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அவனுடன் இருந்த இந்த 4 வருடங்கள் எங்களுக்கு மிகவும் சொர்க்கமாக இருந்தது. நீங்க அழாதீர்கள் அம்மா, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு. எங்களை நம்புங்கள், உங்களை கடைசி வரை நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று 3 பேரும் ஒரே குரலில் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தனர்.
அவர்களை கட்டி அணைத்து கமலேஷும் பூரணியும் அழுதார்கள். தனக்கு பிறகு தனது பெற்றோரை பார்த்து கொள்ள தனது நண்பர்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தி ரஞ்சித்திற்கு கேட்டுவிட்டது போல உள்ளது. அன்றே ரஞ்சித்தின் உயிர் பிரிந்து விட்டது. ரஞ்சித்தின் பாட்டிக்கும் தகவல் கொடுத்து பாட்டியும் வந்து விட்டார். ரஞ்சித்திற்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தும் அன்றே இரவோடு இரவாக முடிக்கப்பட்டது. இரவு முழுவதும் யாரும் தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் காலை 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளிவந்தன. மதிப்பெண் பற்றி அறிய விருப்பமில்லாமல் ரஞ்சித்தின் நினைவாகவே மூவரும் அமர்ந்து விட்டனர். அவர்கள் செல்லவில்லை என்றாலும் அவர்களை தேடி மீடியாக்கள் வந்தன. ஏனென்றால் மாநிலத்தின் முதல் 3 இடங்களை பிடித்தது இந்த 4 நண்பர்கள்தான். முதலிடத்தை அன்புவும் பிரவீனும் பகிர்ந்து கொண்டனர். இரண்டாம் இடத்தை சந்தோஷ் பெற்றான். மூன்றாம் இடத்தை ரஞ்சித் பெற்றான். தன்னை விட தனது நண்பர்கள் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ரஞ்சித்தின் கனவும் நினைவேறியது. நாங்கள் எப்படி படித்து கொண்டிருந்தோம் என்பதில் தொடங்கி நாங்கள் எப்படி இன்று இவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றோம் என்பதையெல்லாம் எண்ணி அழுது கொண்டிருந்தனர் மூவரும். மூவரின் பெற்றோர்களுக்கும் இந்த செய்தியை அறிந்து மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். ஒரு புறம் ரஞ்சித் இறந்து விட்டான் என்பதை நினைத்து வருத்தம் அடைவதா, மறுபுறம் தனது மகன்களுக்கு ஆசிரியராக இருந்து அவர்களை உயர்த்தி விட்டான் என்று பெருமைப்படுவதா என்று தெரியாமல் இருந்தனர். ஒரு நல்ல நட்பு நம்மை எவ்வளவு உயரத்திற்கு உயர்த்தி காட்டும் என்பதற்கு இவர்கள்தான் சான்று. இப்படியே 5 வருடங்கள் ஓடின. 3 பேரும் மருத்துவத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று மருத்துவர்களாக மாறினர். தன் நண்பனை காப்பாற்ற முடியாமல் போனதால் 3 பேரும் மருத்துவத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற வெறியுடன் இருந்தனர். வாரம் ஒரு முறை ரஞ்சித்தின் பெற்றோரை சந்தித்து அவர்களுடன் நேரம் செலவழித்து விட்டுத்தான் தன் பெற்றோர்களை பார்க்க செல்வார்கள். இந்த விஷயத்தை அவர்கள் மூவரின் பெற்றோர்களும் ஆதரித்தனர். தன் மகன் ரஞ்சித்தை இழந்த வருத்தம் தெரியாமல் இருக்கும்படி அவர்கள் மூவரும் அவர்களை பார்த்து கொண்டனர். இதுவும் கல்யாணம் ஆகும் வரைதான் என்று ரஞ்சித்தின் பெற்றோர்கள் எண்ணினர். ஆனால் 3 பேரும் கல்யாணத்திற்கு பிறகும் தனது மனைவி, மகன்கள், மகள்களுடன் ஒன்றாக சேர்ந்து வாரம் ஒரு முறை ரஞ்சித்தின் வீட்டில் செலவழிப்பதை பெருமையாகவே எண்ணினார்கள். இப்பொழுது ரஞ்சித்தின் பெற்றோர்கள் அனாதைகள் அல்ல. ஒரு மகன் பிரிந்தாலும் 3 மகன்கள், 3 மருமகள்கள் மற்றும் பேர குழந்தைகளுடன் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றனர்.